சுவாச நாடி அன்பர்களே, முதல்ல காலை எந்திரிச்சோன்னே எல்லா காலை கடனையும் முடிச்சதுக்கப்புறம் சுக ஆசனத்தில் உட்காந்துக்கணும். சேர்ல கூட உட்காந்துக்கலாம். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன சொல்லி கொடுத்துருந்தேன்? கடவாயை கட்டிக்கிறேன். ரெண்டு மூக்கைத்தான் கவனிக்கணும். மூக்கை மட்டும் கவனிக்கிறேன். மூச்சு இழுக்கிறேன், மூச்சை விடுறேன். இழுக்கிறக்கு வயிற்ற முன்னாடி தள்ளுறேன். காற்று நல்லா நிரப்பப்படுது லங்ஸில். வயிற்றை உள்நோக்கி அமுத்தும் போது காற்று வெளியே போகுது. இது ஒரு 15 சுவாசம் பண்ணுங்க. 10 சுவாசம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு 10 சுவாசம், 15 சுவாசம். இழுக்கும் போது கொஞ்சம் ஜஸ்ட் இழுத்துக்கிட்டோம்னா நிறைய வரும் காற்று. இப்படி ஒரு 5, அப்புறம் ஒரு அரை நிமிஷம் கேப் விட்டுட்டு ஒரு 5, ஒரு அரை நிமிஷம் கேப் விட்டுட்டு ஒரு 5 பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது பயிற்சி சொல்லி கொடுத்தேன், உயிர் நாடியை கண்டுபிடிக்கிறது. உயிர் நாடி என்ன பண்ணுறேன், இது நல்லா ஃப்ரீயாக இருக்கு எனக்கு. உங்களுக்கு இது கூட இருக்கலாம், லெஃப்ட் கூட இருக்கலாம். எனக்கு அடைச்சிருச்சு. இப்போ 5 நிமிஷம் கண்டுபிடிச்சிட்டேன் உயிர் நாடி எதுன்னு. உயிர் நாடிங்களா அமிர்த நாடிங்கிற எல்லாமே தான். உடனே என்ன பண்ணுறேன், உயிர் நாடி பார்த்தோன்னே நான் என்ன பண்ண ஒரு எக்ஸசைஸ் முடிச்சிட்டேன். அதே உட்கார்ந்த நிலையில் அதே மாதிரி தான் இதை அடைச்சிக்கிறேன். இதில் போகக்கூடாது காற்று அப்படிங்கிறதுக்காக இதை அகைன் அமர நாடி, மரண நாடி, அமர நாடி, அமர ஊர்திங்கிறோம். அதை அகைன் அடைச்சிட்டு நல்லா அடைச்சிட்டு கடவாயை நல்லா கட்டிக்கிறேன், வாயை நல்லா கட்டிக்கிறேன். உங்களுக்கு கேட்கறதுனால சவுண்டாக வந்து இந்த பயிற்சி சொல்கிறேன். அதுக்காக இதே சவுண்டில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறைய காற்றை உள்ள இழுக்கணும், வெளியே விடணும். இது வந்து பயிற்சி. ரெண்டாவது உடனே என்ன பண்ணுறேன், 15 பண்ணுறேன், 30 கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அவங்க அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். நம்ம 10க்கு மேலே கொஞ்சம் டயர்டு இருந்ததுன்னா கொஞ்சம் எனர்ஜி அதிகமாக போகுதுல, கொஞ்சம் டயர்டுனா டயர்டு இருந்தது கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி கூட பண்ணலாம். இதே இதை என்ன பண்ணேன், இந்த முத்ரா வச்சுக்கிறேன். இந்த முத்ரா வச்சுட்டு பாருங்க, இப்படி டச் பண்ணி எடுக்கிறேன். வெளியூரை காற்றை அப்படியே விட்டுறேன், ஃபாஸ்ட்டாக விட்டுறேன். எவ்வளோ போது பாருங்க காற்று. வெளியூரை காற்று அடக்காமல் அப்படியே விட்டுறேன். இப்படியும் பண்ணலாம். இப்படி டச் பண்ணி இழுக்கலாம். காற்றை பூரா வெளியே விட்டேன்.
ஒரு பிரேக் கொடுக்கும்போது நிறைய காற்று இழுக்கிறோம். பிரேக் பிடிச்சி இழுக்கும்போது காற்று நிறைய இழுக்கும். அப்படியும் பண்ணலாம். இதே இது இன்னொரு எக்ஸசைஸ் பாருங்க. பாதி க்ளோஸ் பண்ணிக்கிறேன், மூக்கை பாதி மட்டும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்படியே பாருங்க, மூக்கை பாதி க்ளோஸ் பண்ணி எது உயிர் நாடியோ இப்போ எவ்வளோ காற்று இழுக்கிறேன் பாருங்க. இந்த மூக்கை பாதியை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எப்படின்னா துவாரம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணும்போது இவ்வளோதான் வரும். ஆனால் பாதியை க்ளோஸ் பண்ணும்போது பாருங்க, ப்ரீத் அவுட் பண்ணி விட்டுறேன். வெளியே விடும்போது ஓப்பன் பண்ணிடுறேன் மூக்கை. அதைத்தான் இப்படி பண்றேன். இது ஒரு எக்ஸசைஸ். இப்படி பண்ணி வரும்போது நிறைய எனர்ஜி, பிராணசக்தி, மகாசக்தி உள்ள போகுது. புஷ்டி, குளுக்கோஸ், இரும்பு சத்து, நம்ம சகல சௌபாக்கியத்தை இழுக்கலாம். இதுதான் ஹீலிங் சிஸ்டம். நல்லா இழுக்கலாம். அடுத்து பாருங்க, உயிர் நாடி மேலே கீழே ஓடிட்டு இருக்கிறத இழுத்து உயிரற்றதுல வர்றேன். எப்படின்னா உயிர் நாடியில் இழுத்து உயிரற்றதுல வர, உயிர் நாடியில் இழுத்து உயிரற்றதுல வர, உயிர் நாடியில் இழுத்து உயிரற்றது, இப்படியே விட்டுட்டு இருக்கும்போது உயிரற்றது உயிரோட்டம் பெறும். 60 விட்டு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கு 60 விட்டா வரும், ஒவ்வொருத்தருக்கு 100 விட்டா வரும், ஒவ்வொருத்தருக்கு 120 விட்டா வரும். அவர் அவருடைய மனநிலையை பொறுத்து மாறும். உயிரற்ற மரண நாடியை உயிர் உள்ளதாக மாற்ற முடியும். எப்படி? உயிர் உள்ளதை உயிர் எடுத்து உயிர் கொடுக்கிறேன், உயிரற்றதுக்கு உயிர் கொடுக்கிறேன். இப்படி பண்ணலாம். பாதி க்ளோஸ் பண்ணிட்டு விடுறேன். இப்படியே பண்ணி பண்ணி பழகுங்க. உயிரற்ற மரண நாடி உயிரோட்டம் பெறும். உயிரோட்டம் பெற்றதுக்கு அப்புறம் இது உயிரோட்டம் அடைஞ்சிருதா? உயிரோட்டம் அடைஞ்சோன்னா என்ன பண்ணலாம்? அதுல இழுக்க முடியுமா? அப்புறம் உயிரோட்டம் இல்லாததுல உயிரோட்டம் பெற்று உயிர் கொடுத்துட்டேன். இது பின்னாடி வரும். ஒரு மாசம், ஒரு மாசம், 2 மாசம் டெய்லி இந்த பயிற்சி எடுத்து உயிரோட்டத்துல பயிற்சி எடுத்து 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 பழகி பழகி நம்ம விட்டு விட்டு பழகி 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 ஒரு 2 மாசம் 3 மாசம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்படி விட்டீங்கன்னா ஒரு 15 மூக்கில் மாறும். மாறணும்னு என்ன பண்ணணும்?
இதில் இழுத்து இதில் விடணுங்கிறது ரூல். இது அடுத்த கிளாஸ் சொல்லி தரேன். இப்போ இன்னைக்கு ஒரு உட்காந்து என்ன பண்ணணும், உட்காந்து பண்ணுறோம். அடுத்து என்ன பண்ணுறேன், எந்த நாடி ஓடுதோ அதில் தான் பண்ணணும். அதுலேயே இழுக்கிறேன், நாடி சுத்தி பண்ணுறேன், உடம்பு ரெடியாகுதுன்னு நினைக்கிறேன், அதுலேயே விடுறேன். இதை மட்டும் பண்ணுங்க. ஓகே, நன்றி.